அடிமாலி தாலுகா மருத்துவமனையில் டயாலிசிஸ் யூனிட் செப்டம்பர் 23ஆம் தேதி அமைச்சர் வீணா ஜோர்ஜ் திறந்து வைக்க உள்ள நிலையில் தாலுகா மருத்துவமனையில் உள்ள பற்றாக்குறைகளை சுட்டிக்காட்டி புளோக் பஞ்சாயத்து ஆட்சிக்குழு முன்வந்துள்ளது. அடிப்படை வசதிகள் செய்யாமல் டயாலிசிஸ் யூனிட் திறப்பதாகவும் இது யூனிட்டின் செயல்பாடுகளை பாதிக்கும் என்றும் UDF block panchayat உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். அடிமாலி தாலுகா மருத்துவமனையில் டயாலிசிஸ் யூனிட்டின் செயல்பாடுகள் சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜோர்ஜ் 23ஆம் தேதி நடத்துகிறார். திறப்பு விழா நடத்தப்பட்ட பின்பு இங்குள்ள குறைபாடுகளை குறித்து அடிமாலி புளோக் பஞ்சாயத்தில் UDF panchayat உறுப்பினர்கள் முன்வந்துள்ளனர். மருத்துவமனையில் அடிப்படை வசதிகள் நிறைவு செய்யாமல் டயாலிசிஸ் யூனிட்டின் திறப்பு விழா நடத்துவதாகவும் UDF ஆட்சிக்குழு உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். யூனிட்டின் அன்றாட நடவடிக்கைகளுக்கு தேவையான உபகரணங்கள் இல்லாமல் திறப்பு விழா நடத்தினால் அது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று புளோக் பஞ்சாயத்து ஆட்சிக்குழு இதற்கு பொறுப்பு இல்லை என்றும் உறுப்பினர்கள் தெரிவித்தனர்.
സ്വാഭാവികമായി ഞങ്ങളുടെ ആശങ്കകൾ എന്ന് പറയുന്നത് ഇത്തരം കാര്യങ്ങൾ ഒരു ഭരണ ഇവിടെ താലൂക്ക് ആശുപത്രിയുടെ നിയന്ത്രണ അധികാരമെന്ന് പറയുന്നത് ഇവിടെ പിന്നെ ജനാധിപത്യ രീതിയിൽ അല്ലെങ്കിൽ പഞ്ചായത്ത് രാജ് നിയമത്തിൽ ബ്ലോക്ക് പഞ്ചായത്തിന് ലഭിച്ചിട്ടുള്ളതാണ്. അപ്പോൾ ബ്ലോക്ക് പഞ്ചായത്താണ് ഇതിന് മുഴുവൻ എന്നുള്ള ഒരു ധാരണ സമൂഹത്തിലേക്ക്, ജനങ്ങളിലേക്ക് പോകുന്ന ഒരു തരത്തിലുള്ള സംവിധാനം ഇവിടെ നാട്ടിൽ നടക്കുന്നു. ഞങ്ങളെ സംബന്ധിച്ചിടത്തോളം ഞങ്ങൾക്ക് ലഭ്യമായ ഫണ്ടിൻ്റെ 30% തുകയെ അടിമാലി താലൂക്ക് ആശുപത്രിക്ക് വിനിയോഗിക്കാൻ കൊടുത്തിട്ടുള്ളത്. ഈ കഴിഞ്ഞ 2023-24-ൽ 1,58,50,000 രൂപ കൊടുത്തിട്ടുണ്ട്.
அடிமாலியில் டயாலிசிஸ் யூனிட்டிற்காக அனுமதித்த 10 யூனிட்டில் 5 யூனிட் இடுக்கி மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு செல்லப்பட்டது. இது திரும்ப கிடைக்கவில்லை. யூனிட்டின் செயல்பாடுகளுக்கு பிளட் பேங்கும் தேவைப்படும், அதுவும் இங்கு இல்லை. ஒவ்வொரு வருடமும் புளோக் பஞ்சாயத்தில் 30% பணம் மருத்துவமனையின் செலவு மருத்துவமனையின் தேவைகளுக்கு மாற்றி வைக்கப்படுகிறது. இதுபோன்ற மருத்துவமனையின் செயல்பாடுகளுக்காக நடத்தப்படும் ஆட்சிக்குழுவை ஆலோசிக்காமல் முன் செல்வதை அங்கீகரிக்க முடியாது என்றும் புளோக் பஞ்சாயத்து தலைவர் சோமன் செல்லப்பன், துணைத் தலைவர் சாந்தி பேபி, UDF ஆட்சிக்குழு உறுப்பினர்களான George Thomas, C K. Prasad, Bindu Rajesh, K. Krishnamurthy, Ansari போன்றவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தனர். News bureau, Adimali.